கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் மத நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவையில் உள்ள பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக ஒவ்வொரு பண்டிகையையும் மத நல்லிணக்க விழாவாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு மத நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழா கோவையை அடுத்த நல்லகவுண்டம்பாளையம் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் நடைபெற்றது. சிஎஸ்ஐ சகல ஆத்மாக்கள் தேவாலய பல்சமய நல்லுறவு இயக்கம் மற்றும் ஜீவசாந்தி அறக்கட்டளை ஆகியோர் இணைந்து நடத்திய இவ்விழாவில் பல்சமய பிரதிநிதிகள் ஆதரவற்றோர் இல்லத்தில் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி அன்பை பரிமாறி சகோதரத்துடன் கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஹாஜி ஜே முகமது ராஃபி ரஸ்னா ரத்னகுருஜி ஜீவாத்மா, சிஎஸ்ஐ சகல ஆத்மாக்கள் தேவாலய ஆயர் சார்லஸ், ஜீவசாந்தி அறக்கட்டளையை சார்ந்தவர்கள் என பல கிறிஸ்துமஸ் கேக்குகளை வெட்டி ஒருவருக்கொருவர் பரிமாறி சமத்துவத்தையும் அன்பையும் பறைசாற்றி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். சமத்துவம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் தலை துவக்கும் வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகை மட்டுமின்றி தீபாவளி, ரம்ஜான் உள்ளிட்ட அனைத்து பண்டிகைகளையும் அனைத்து மதத்தினரும் ஒன்றிணைந்து நல்லிணக்கத்தின் அடிப்படையில் கொண்டாடி வருவதாகவும் எதிர்காலத்தில் தொடர்ந்து இது போன்று கொண்டாட உள்ளதாகவும் இவ்விழாவில் கலந்து கொண்ட முக்கிய விருந்தினர்கள் தெரிவித்தனர்.
மத நல்லிணக்க கிறிஸ்மஸ் பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் முக்கியஸ்தர்களாக கலந்து கொண்ட அருட்தந்தை சார்லஸ் சாம்ராஜ் அவர்களும் மற்றும் ஹாஜி முகம்மது ரஃபி அவர்களும் மற்றும் ஜீவசாந்தி அறக்கட்டளையை சார்ந்த அனைத்து அன்பு ஆத்மாக்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த விழாவினுடைய அடிப்படையான நோக்கம் என்னவென்றால், மதங்கள் மாறுபட்டாலும் மனிதம் மாறுபடக்கூடாது என்கின்ற ஒரு அடிப்படையான சிறந்த கருத்தை முன்வைத்து நாம் ஒவ்வொருவரும் அவரவர் மதத்தை அல்லது மதம் சார்ந்த பண்டிகையை கொண்டாடும் போதெல்லாமே இதை போலவே அனைத்து மதங்களினுடைய கொள்கையையும் சேர்த்து ஒவ்வொரு மதமும் கொண்டாடும் போது இந்த காலத்தில் அது நிறைவேறாமல் விட்டாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக ஓர் நாள் நமக்குள் இருக்கின்ற பிரிவினைகள் கரைந்து மறைந்து ஒரு பொது மத நல்லிணக்கம் உருவாக மிகப்பெரிய வாய்ப்புள்ளது.
பிரபஞ்ச அமைதி சேவா சங்கம் குருஜி அவர்களும் பல்சமய நல்லுறவு இயக்கமும் ஜீவசாந்தி அறக்கட்டளையும் இன்று பிரபஞ்ச அமைதி சேவா சங்கத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. மத நல்லிணக்க விழாவாக இந்த விழா கொண்டாடப்பட்டது.
மனிதம் வளர வேண்டும், அமைதி நிலவ வேண்டும், நாம் அனைவரும் ஒரு தாய் மக்களாக இருக்க வேண்டும், சகோதரத்துவம் தலைத்தோங்க வேண்டும், சமத்துவம் நிலவ வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய நாடு முன்னேற்ற பாதையில் செல்லும் என்பதற்காக மத நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழாவை இன்று கொண்டாடினோம். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று மாலை சர்வ சமய ஆத்மா இந்த வளாகத்திற்கு வந்து இங்கே ஏழை எளிய குழந்தைகள், ஆதரவற்றோர், முதியோர், மாற்றுத்திறனாளிகள் இப்படி பல்வேறு மக்களோடு இணைந்து நாங்கள் இன்றைக்கு சர்வ சமய அல்லது மத நல்லிணக்க கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியை விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த குருஜி, இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த நம்முடைய பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் அண்ணன் அவர்கள், எங்களை எல்லாம் இணைத்து வைத்திருக்கிற ஜீவசாந்தி அறக்கட்டளை, இப்படி சிறப்பாக இந்த நிகழ்வு செய்ய வேண்டும்.